ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஆன்மீக தாள்களையும் ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் மிகவும் முக்கியமான 11வது மாதமான நவம்பர் மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. இந்த நவம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. கிரகங்களிடையே மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட நாட்களும் வரும். அதனால் இந்த மாதம் ஒரு முக்கியமான மாதமாக கருதப்படுது. இப்போ நவம்பர் பிறந்து ஸ்டார்டிங் நவம்பர் 5ஆம் தேதியே வந்து ஒரு முக்கியமான ஆன்மீக நாள் வந்தது. அது என்னன்னா ஐப்பசி மாதத்துடைய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடைய பௌர்ணமி. ஐப்பசியில் வரக்கூடிய பௌர்ணமி அன்ன பௌர்ணமி என்று அழைக்கப்படும். இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நிறைய யோகங்களை உருவாக்குது. அந்த யோகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலனை கிடைக்க செய்யும். அப்படி கிடைக்க செய்யக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் ஐப்பசி பௌர்ணமியுடைய பலன்களை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்பம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் வரும், ஆபத்தாக இருந்தால் என்ன மாதிரியான ஆபத்தாக வரும், அதிலிருந்து தப்பிப்பதற்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்க தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஃபஸ்ட்டு இந்த ஐப்பசி பௌர்ணமி எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பௌர்ணமி, இந்த பௌர்ணமியில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி பஞ்சம் தீர்க்கக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி பரிகாரத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. உலகத்திற்கே சோறு போடுகின்ற சிவபெருமானுக்கு அன்ன அபிஷேகம் நடைபெறக்கூடிய நாள் ஐப்பசி பௌர்ணமி. சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று முன்னோர்கள் சொல்வாங்க. இதற்கு என்ன அர்த்தம்னா, சோறு எந்த இடத்தில் கிடைக்கிறதோ, எந்த இடத்தில் நம்மளுடைய பசியை ஆட்சி கொள்ள முடிகிறதோ அந்த இடம்தான் நமக்கு சொர்க்கமாக இருக்கும். இது ஒரு அர்த்தம். அப்புறம் சிவபெருமான் மீது விழக்கூடிய ஒவ்வொரு அரிசி பருக்கையும் ஒவ்வொரு சோறு சிவபெருமானாக மாறுகிறது. ஒரு ஈசனை பார்த்தாலே புண்ணியம். 1,00,000 சாதங்கள் ஒன்றாக சேர்ந்து சிவபெருமான் மீது அபிஷேகம் செய்யும்போது அந்த ஒவ்வொரு அரிசி பருக்கையும் சிவபெருமானாக மாறி நிற்கிறது. ஆக லட்ச ஈசனை தரிசனம் செய்தால் நமக்கு சொர்க்கம் தானே. ஸோ சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்பதற்கு இப்படி ஒரு அர்த்தத்தை நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறாங்க. இப்படி பல சிறப்புகளை இந்த பௌர்ணமி கொண்டிருக்கு. இப்பேற்பட்ட ஐப்பசி பௌர்ணமி பரிகாரத்தை மிஸ் பண்ணாமல் செய்யுங்க.
இவ்வளவு அற்புதங்களை கொண்ட இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் நம்மளுடைய வீட்டில் நம்ம கையால் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை பற்றி இந்த ஆன்மீக சார்ந்த வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம், தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த தினம் ஐப்பசி பௌர்ணமியில் மாலை நிலவு உதயமாகினதுக்கு பின்பு இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். உங்கள் வீட்டில் அரிசி அளப்பதற்கு ஆளாக்கு, ஓலாக்கு, அரைப்படி, படி என்று ஏதாவது கட்டாயம் வைத்திருப்பீங்க. டம்ளரில் அரிசி அளக்கக்கூடாது. இப்படி சின்னதாக படி வாங்கி வைத்து தான் அரிசி அளக்க வேண்டும். அதுதான் வீட்டுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். அந்த ஆளாக்கிலோ அல்லது படியிலோ நிரம்ப பச்சரிசி வைத்து விடுங்க. அதன் மேலே 1 ரூபாய் நாணயத்தை வைத்து விடுங்க. இதை மொட்டை மாடியில் வைங்க அல்லது பால்கனியில் வைங்க. நில ஒளி எந்த இடத்துல வருமோ அந்த இடத்துல வைத்து விட்டு அந்த ஈசனையும் சந்திர பகவானையும் மனதார நினைத்து கொள்ளுங்க. உங்கள் வீட்டில் ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் எந்த ஜென்மத்திலும் பணத்திற்கோ சாப்பாட்டிற்கோ பஞ்சம் வரக்கூடாது என்று மனநிறைவோடு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. கொஞ்ச நேரம் இந்த அரிசியும் அந்த நாணயமும் நில வெளிச்சத்தில் இருக்கட்டும். நீங்களும் அந்த வெட்ட வெளியிலே இருக்கக்கூடிய நில ஒளி உங்கள் மீது படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. 1 மணி நேரம், 2 மணி நேரம், எவ்வளவு நேரம் இருந்தாலும் தவறு கிடையாது. இப்படி வைப்பதற்கு வாய்ப்பு இருந்தால் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. நிலவு வெளிச்சத்தில் வைத்த அந்த பச்சரிசி எடுத்து வந்து கொஞ்சம் அரிசி எடுத்து உங்கள் வீட்டு அரிசி மூட்டையில் கலந்து விட வேண்டும். அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து பணப்பெட்டியில் வைத்து விட வேண்டும். இப்படி செய்தால் உங்கள் வீட்டில் பணத்திற்கு பஞ்சம் வராது, சாப்பாட்டிற்கு பஞ்சம் வராது என்பது நம்பிக்கை. அந்த படியில் வைத்த மீதம் அரிசி இருக்கும் அல்லவா, அந்த பச்சரிசியில் ஏதாவது சாதம் சமைத்து அடுத்த நாளோ அல்லது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதோ அந்த சாதத்தை பசியோடு இருக்கக்கூடிய 2 பேருக்கு அன்னதானம் செய்து விட வேண்டும். அன்னாபிஷேகத்திற்கு சிவபெருமானுக்கு நாம் ஏதாவது ஒரு கைகாரியம் செய்ய வேண்டும் என்றால் இதை செய்யுங்க, அன்னதானம் செய்யுங்க. மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை தான் அந்த மகேஷனுக்கு செய்யக்கூடிய சேவை என்று சொல்வாங்க. இல்லாதவர்களுக்கு சாப்பாட்டை நீங்கள் போடுங்க, உங்களுக்கான சாப்பாட்டை அந்த ஈசன் நிச்சயம் கொடுப்பான். இந்த எளிமையான பரிகாரம் அனைவரும் நிச்சயம் செய்யணுங்கிறதுனால தான் இந்த பரிகாரத்தை சொன்னேன். ஸோ பயனுள்ளபடி இந்த பரிகாரம் அமைஞ்சிருக்கும். கண்டிப்பாக நம்பிக்கையோட செய்யுங்க. இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கான பலன்களை பார்க்கலாம் வாங்க. கும்ப ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவிட்டம் 3-4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு ஐப்பசி பௌர்ணமி திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். இரத்தக்காரகன் செவ்வாய் உங்கள் வேலைகளில் தடை தாமதத்தை ஏற்படுத்துவார், விரயத்தை அதிகரிப்பார், தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்குவார். அதனால் ஒவ்வொரு வேலையிலையும் கவனமாக இருப்பது உங்களுக்கு நன்மை தரும். தனாதிபதி குரு சஸ்திரஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் சின்ன சின்ன சங்கடம் தோன்றும். வியாபார தொழிலில் எதிர்ப்பு உண்டாகும். எதிரிகள் மறைமுக தொல்லை உங்களுக்கு நெருக்கடி தரும் என்பதால் ஒவ்வொன்றிலும் கவனமாக இருப்பது அவசியம். அதே நேரத்தில் ஜீவனஸ்தானத்திற்கு குருவின் பார்வை கிடைப்பதால் தொழிலில் முன்னேற்றம் காண்பீங்க.
தொழிலை விரிவு செய்யக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். வேலை தொடர்பவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தாள்கள் வரும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த புதிய மாற்றங்கள் கிடைக்கும். குடும்பஸ்தானத்திற்கு குருவின் பார்வை கிடைப்பதால் மனதில் நிம்மதி இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். ஆனால் விரைய செலவு ஒரு பக்கம் இருக்கும். புதிய சொத்து வாங்குவது, வாகனம் வாங்குவது, நவீன பொருட்கள் வாங்குவது, வசிக்கக்கூடிய வீட்டை வசதிக்கேற்ப மாற்றியமைப்பது என கையிருப்பு கரையோ. அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் மனதில் தெளிவு உண்டாகும். பிறருக்கு உதவி செய்யக்கூடிய நிலை கூட ஏற்படும் உங்கள் நட்சத்திரக்காரர்களுக்கு. நெக்ஸ்ட்டு சதயம்ல பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. திட்டம் தீட்டுவதிலும் அதிலும் வெற்றி பெறுவதில் முதன்மையாக இருக்கக்கூடிய உங்களுக்கு ஐப்பசி பௌர்ணமி கவனமாக செயல்பட வேண்டும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய ராகு ஆசைகளை அதிகரிப்பார். பெரிய முயற்சிகளை எதிர்கொள்ள வைப்பார். வருமானத்திற்கு வழிகாட்டுவார். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது தவறானவர்களுடைய நட்பை உண்டாக்கி தவறான பாதைக்கு உங்களை அழைத்து செல்ல வாய்ப்புண்டு. ஸோ புதியவர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. பூர்வ புண்ணியதிபதி புதன் சஞ்சாரம் சாதகமாக இல்லை என்பதால் என்ன திட்டம் தீட்டினாலும் அவற்றில் தவறு ஏற்படும். அவசரப்பட்ட சில வேலைகளில் இறங்கி சங்கடத்திற்கு ஆளாகக்கூடிய நிலை ஏற்படும். ஒவ்வொரு விஷயத்திலையும் கவனமாக இருப்பது நன்மை தரும். ஒப்பந்தம் பத்திரங்களில் கையெழுத்திடும் முன் நன்றாக படித்து பார்ப்பது அவசியம். சப்தாதிபதி சூரியன் பாகிஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தெய்வ அருளும் பெரிய மனிதர்களுடைய உதவியும் கிடைக்கும். அரசு வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். விற்க முடியாத சொத்தை விற்பது, வாங்க நினைத்த இடத்தை வாங்குவது என முயற்சிகள் வெற்றி பெறும். கையில் பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். செய்து வரக்கூடிய தொழில முன்னேற்றம் அடையும். குடும்பத்திற்குள் சுபிட்ச நிலை இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். வெளிநாடு செல்வதற்கு மேற்கொண்ட முயற்சி வெற்றி பெறும். உங்களுடைய தனித்தன்மை வெளிப்படுங்க. நெக்ஸ்ட்டு புரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தெளிந்த சிந்தனையும் பிறருக்கு வழிகாட்டக்கூடிய ஆற்றலும் கொண்ட உங்களுக்கு இந்த ஐப்பசி பௌர்ணமி நிதானமாக செயல்பட வேண்டும். ஞானகாரகன் குரு 6வது இடத்துல சஞ்சரிப்பதால் மறைமுக எதிர்ப்பு விலகும். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும். உடல்நிலையில ஏதேனும் சங்கடங்கள் இருந்து கொண்டே இருக்கும். வழக்கு விவகார இழுபறியாகும். குருவின் பார்வை 2, 10, 12ஆம் இடங்களில் கிடைப்பதால் குடும்பத்தில் இருந்த குழப்பம் விலகும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு வரும். ஸோ தம்பதிகள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். நினைத்த வேலைகளை நடத்தி கொள்ள முடியும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். செய்து வரக்கூடிய தொழிலை முன்னேற்றம் பெறுவீங்க. வேலையில் இருந்த பிரச்சனைகள் விலகும். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய நிலை உண்டாகும். தெய்வ நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு புதிதாக நம்பிக்கை உண்டாகும். ஜென்ம ராசிக்குள் ராகுவும் சப்தமஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சரிப்பதால் புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உங்களை பற்றிய ரகசியங்களை யாரிடமும் சொல்லாமல் இருப்பது, அடுத்த பிரச்சனையில் தலையிடாமல் இருப்பது அவசியம். வெளிநாடு விவகாரங்களில் கூடுதல் கவனம் தேவை. வெளிநாட்டில் வசிப்பவர்கள் சட்ட சிக்கலுக்கு ஆளாகாத வகையில் வாழ்வு நடத்துவது மிக அவசியம். மாணவர்களுக்கு படிப்பின் மீது அக்கறை ஏற்படும். ஸோ உங்கள் நட்சத்திரக்காரர்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஸோ கும்பராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் புதிய தகவல்கள் தெரிஞ்சுக்கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.